ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதில் அதில் நீங்கள் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடச்சிரும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன், முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். தக்காளியில் ஒரு தொக்கு மாதிரி செய்கிறது. எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு மூணு ஐட்டம் ரெண்டு மூணு வெரைட்டியாக செய்வோம். அதில் இப்போ நான் காமிக்கிறேன் இன்னும் ஒரு வெரைட்டி உங்களுக்கு. தக்காளி பாருங்கள், இது மாதிரி ஒரு ஆறு தக்காளி இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை வந்து ஒரு கடாயில் போட்டாச்சு. எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை, சும்மா வெறும் கடாயில் ஊற்றி போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி கரைச்சல், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரே ஒரு டீஸ்பூன். காரம் வந்து எங்கள் பிரியம், நீங்கள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். எங்களுக்கு ஒரு டீஸ்பூன் போதும். உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கல் உப்பு தாங்க. உப்பெல்லாம் போட்டால் சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வந்துடும். தக்காளி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிடுச்சு. நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா வேக வச்சுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக நிமிஷமாக செஞ்சிடலாம். தாளிக்க போகிறேன். இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு ஒரு அரை டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. கேமரால பாருங்க, ஒரு பத்து பல்லு பூண்டு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்கிற ஐட்டம் தாங்க, நிமிஷமாக ரெடி ஆகிடும். தக்காளி மட்டும் நல்லா வெந்து வரணும், அவ்வளோதான். வேறு எந்த ஐட்டமும் தேவையில்லை. பொட்டுக்கடலை, தேங்காய், கரம் மசாலா எதுவும் வேண்டியதில்லை. வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. போட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு எடுத்தால் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். இது சாதத்துக்கும் பிசைஞ்சி சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, ப்ரெட்டில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்றது, சப்பாத்தி ரோல் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியூர் போகிறப்பவும் இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா கெடாமல் இருக்கும்.
இப்போ எடுத்து இந்த தக்காளியில் நம்ம அதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். இப்போ நம்ம சேட்டே பண்ணி ஊற்றின அந்த பூண்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே அதோட நல்லா பிளெண்ட் ஆகி டேஸ்ட் அவ்வளோ சூப்பர் அருமையாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வறுத்த வெந்தய பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அந்த டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கலந்து இந்த தக்காளி தொக்கு அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸுக்கும் நீங்கள் சும்மாவே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் நீங்கள் தொட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் ஃப்ரெஷ் லீவ்ஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே இது மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி மெத்தட்லேயும் செய்வேன். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நிமிஷமாக செஞ்சிடலாம். அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவும் இல்லை, சிம்பிளாக செய்கிறது தான். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பை.